அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம்.
லூக்கா 1:35 வாசிக்கணும். உன் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? லூக்கா 1:35 சத்தமா வாசிங்க. லூக்கா 1:35.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக,
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக,
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும்,
பரிசுத்த ஆவி உன்மேல் வரும்.
உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆதலால்
இப்ப கவனிங்க, ஆதலால், நல்லா கவனிக்கணும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது
உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
ஹல்லேலூயா. கொஞ்சம் கைகளை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்களா? இன்னும் கைகளை தட்டி உற்சாகமா. தேவதூதன் மரியாளுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வருகிறார். கொண்டு வந்துட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பையும் கொடுத்துறாரு. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? உன்னிடத்துல ஒருவர் வரப்போறாரு. அவர் யார் தெரியுமா? பரிசுத்தமுள்ள தேவனுடைய குமாரன். மரியாளே, நீ பெற்றெடுக்க போறது உன்னுடைய குழந்தை அல்ல, நீ பெற்றெடுக்க போறது தேவனுடைய பிள்ளை. ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிற அந்த ஆசீர்வாதத்துக்குள் வரப்போகிற அந்த மரியாளுக்கு தேவதூதன் சொல்றான்னு பார்க்கணும். இது உன்னுடைய குழந்தை இல்ல, இது பரிசுத்தமுள்ள தேவனுடைய குமாரனா இருப்பாரு. நீங்க உங்க பிள்ளைகளை பெற்றெடுத்து இருக்கிறீங்க. 2 பிள்ளைங்க இருக்கலாம், 3 பிள்ளைங்க இருக்கலாம், ஒரு பிள்ளை இருக்கலாம். பெற்றவரே, சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு பிள்ளை, அது உன்னுடைய பிள்ளை இல்ல. அதுக்கு நீ வளர்ப்பு தாய், வளர்ப்பு தகப்பன். அது தேவனுடைய குழந்தை, தேவனுடைய பிள்ளை அது. அப்ப மரியாதைக்கு இந்த வார்த்தை சொன்னு எப்படி இருந்திருக்கும்? அப்ப இயேசுடைய வளர்ப்பு தாய் நான் யோசேப்பு நினைச்சிருப்பாரு, வளர்ப்பு தகப்பன். ஆனா இந்த தகப்பன் யாருக்கு இருக்கு? அவராக இருக்கிறாரு. இந்த கர்த்தருடைய குழந்தையாச்சு. அப்ப இது எந்த அளவுக்கு பயத்தோடு நடத்தணும், எந்த அளவுக்கு இந்த பரிசுத்தத்தை நடத்தணும், எந்த அளவுக்கு இது என்ன பண்ண நம்ம பக்குவப்படுத்தி இது நடக்கணும்னு சொல்லி எவ்வளவு ஒரு பயத்தோட இயேசுவை அவர்கள் வளர்த்திருப்பார்கள் என்று யோசித்து பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயந்து உன் பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு பயந்து கீழ்ப்படிந்து உன் பிள்ளைகளை நீ வளர்க்கிறியா?
நாயே பேயே எட்டி உதைக்கிறோம் பாரு, மதிக்காது, ஊரு சுத்துறது. எத்தனை பேர்களை வச்சிருக்கிறோம் நம்ம எல்லாம் பிள்ளைங்களுக்கு. இன்னும் நிறைய இருக்குது, எத்தனையோ பேரு ஒரு ஒருத்தர் ஸ்பெஷல் ஸ்பெஷலா பேர் வச்சிருப்பீங்க. இதுக்காகவா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தாரு? இதுக்காக உனக்கு மகனை கொடுத்தார், இதுக்காகவா உனக்கு பெண்ணை கொடுத்தாரு? நம்ம கணக்கு எப்படி தெரியுமா? ஆசைக்கு சொல்லணும், ஆசைக்கு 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 வந்து பெண் பிள்ளைங்க, ஆசைக்கு ஆண் பிள்ளைங்க. பத்தியா புத்தி வந்து பேச நம்ம புத்தி. ஆசைக்கு பெண் பிள்ளைங்களா, ஆசை அமருக அந்தஸ்துக்கு ஆண் பிள்ளைங்க. இப்படியா வேதம் சொல்லிக் கொடுக்குது. பைபிள்ல யோபு பத்தி படிச்சோம். 10 பிள்ளைங்க, 7 ஆண் பிள்ளைங்க, 3 பெண் பிள்ளைங்க. அந்த 3 பெண் பிள்ளைங்களுக்கு அந்த 7 ஆண் பிள்ளைகள் நடுவுல சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருந்தாராம் யோபு. அப்படின்னா அர்த்தம் ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. இன்னைக்கு நிறைய நடக்குது. பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி விட்டா அவ்வளவுதானே. ஆனா கர்த்தருடைய பார்வையில சம உரிமை கொடுக்கணும். இது பழைய ஏற்பாடு நிறைய இருக்கிற ஒத்து வசனங்கள் இருக்குது. இது கவர்மெண்ட் சட்டம் அப்படிதானே படிச்சு கொண்டு வந்துடுச்சு. ஆனா வேதத்தை தெரிஞ்ச நம்ம இன்னும் கூட என்ன பண்றோம், ஆசைக்கு பொண்ணு கொஞ்சிருது, கல்யாணம் பண்ணி ஏதோ பண்ணிட்டு அப்படியே அனுப்பி விட்டு பையனை பிடிச்சி அவன் அதிகமான பண்ண மாட்டான். ஆனா இருந்தாலும் ஐயோ நம்ம வயசான காலத்துல காப்பாத்தணுமே சொல்ல பண்ண பயந்து பயந்து பெற்றோர்கள் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நல்லா கவனிக்கணும், உன் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளை, எனக்கு கொடுத்த மகள், எனக்கு கொடுத்த மகன், இது என்னுடைய பிள்ளை, இது வளர்ப்பு தாய், வளர்ப்பு தகப்பன். ஆனா இதுல தகப்பன் அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உன் பிள்ளைய அப்படி நீ வளர்ப்பனா இதுதான் சரியான தாயா தகப்பனா இருக்க முடியும். அப்படின்னு சொல்லுவோமா? அப்படின்னு சொல்லுவோமா? இன்னைக்கு சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உன் பிள்ளையை நீ பார்க்கிற விதமா அது கர்த்தருடைய பிள்ளை என்று அப்படி உன்னை பார்வை அந்த பிள்ளைகள் மேல் வரட்டும். அப்படி வரட்டும். அப்படி வந்தாதான் அந்த பிள்ளைகள் சமுதாயத்தை எழும்பி ஆசீர்வதிக்கப்பட்டு நிற்க முடியும். நீங்க பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு போகாமல் இருப்பது காரணம் பெற்றோர்களுடைய நிறைய தவறான காரியம் தான், சரியான அந்த வளர்ப்பு இல்லாததுனால்தான். வேதத்தின்படி அவங்களை வளர்க்காமல் போறதால இன்னைக்கு பிள்ளைகள் வாழ்க்கையில சீரழிந்து போறாங்க. ஆனா இவங்க மரியாளுக்கு தேவதூதர் சொல்றாரு, ஒருவேளை கர்த்தர் உனக்கு காதோரமா பேசலாம், உன் இருதயத்தில் தேவன் பேசலாம். இன்றிலிருந்து உனக்கு நான் கொடுத்த அந்த பிள்ளைங்க அது வளர்ப்பு தாய், வளர்ப்பு தகப்பன் தான். இனிமேல உன்னுடைய பார்வை எப்படி இருக்கட்டும், இது கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு அப்படி நினைச்ச பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லி புத்திமதிகளை சொல்லி அவங்க மேல அன்பு வைத்து அவங்களோட பழக கற்றுக்கொள்ளுங்க. அவங்களை என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? இப்ப இன்னும் உள்ள போகலாம். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 15ஆம் வசனம். 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 15ஆம் வசனம். சத்தமா.
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற
ஞானமுள்ளவனாக்கத்தக்க
ஞானம் உள்ளவனாக்கத்தக்க
பரிசுத்த வேத எழுத்துக்களை
பரிசுத்த வேத எழுத்துக்களை
நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்று
சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும்.
உனக்கு தெரியும்.
அல்லேலூயா. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை அங்க சொல்லப்படுது. ரட்சிப்புக்கு ஏற்ற, விசுவாசத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை தீமோத்தேயு வாழ்வதற்கு. சிஸ்டர் கவனிக்கணும், பிரதர் கவனிக்கணும். அங்க அழகா சொல்லுது, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசத்துக்கு ஏற்ற படி தீமோத்தேயு வருவதற்கு காரணம் யார்? சிறு வயதிலிருந்தே வேத எழுத்துக்களை நீ அறிந்தவன். உன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு ஏற்றவங்களா, விசுவாசத்துக்கு ஏற்றவங்களா மாறணும் என்றால் அந்த ரட்சிப்புக்கு ஏற்றபடி விசுவாசத்துக்கு ஏற்றபடி உன் பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில வரணும் என்றால் அதுக்கு மூல காரணமா இருக்கிறது யார்? பெற்றோர்கள் தான். அல்லேலூயா. சத்தமே வரலையே. அல்லேலூயா. இப்ப பவுல் சொல்றாரு தீமோத்தேயுவின் கீழே, சரி, பவுல் யாரு? பவுலுக்கிட்ட தீமோத்தேயு 18 வருஷமாய் பவுல் என்ன பண்றாரு? யாரை உருவாக்குறாரு? தீமோத்தேயு உருவாக்குறாரு. 18 வருஷம் தீமோத்தேயு என்ன பண்றாரு? பவுலுக்கிட்ட இருக்கிறாரு. இப்ப இந்த தீமோத்தேயு குறித்துதான் பவுல் சொல்றாரு, நீ சின்ன வயசுல இருந்தே ரட்சிக்கப்பட்ட, அந்த சிறு வயதிலிருந்தே விசுவாசத்தில் இருந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தீமோத்தேயு குறித்து மட்டும் அந்த பெருமை அவர் சொல்லல. இந்த விசுவாசம் அந்த ரட்சிப்புக்கு ஏதுவா இருந்த தன்னுடைய தீமோத்தேயுடைய அம்மாவை குறித்து, தன் பாட்டி அம்மா குறித்து அவர் சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கவனிக்கணும். சிறு வயதிலிருந்தே வேத எழுத்துக்களை அறிஞ்சார் தீமோத்தேயு. சிறு வயதிலிருந்து உன் பிள்ளைகளுக்கு கர்த்தரை பற்றி சொல்லி கொடுக்கணும், ஆராதிக்க சொல்லி கொடுக்கணும், ஜெபிக்க சொல்லி கொடுக்கணும், துதிக்க சொல்லி கொடுக்கணும். தேவனுடைய ஆலயத்துக்கு அவங்க என்ன பண்ண நடத்தணும், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வருவதற்கு நடத்தணும், இரவு ஜெபங்களை பங்கெடுக்க வைக்கணும், உபவாச ஜெபங்களை பங்கெடுக்க வைக்கணும்.
இதை பெற்றோர்கள் இதெல்லாம் மறந்துட்டோம். ஆனா கையில பைபிள் வச்சுட்டோம். ஆனா பைபிளின் படி குடும்பத்தை நடத்த நாம் தவறிவிட்டோம். இப்ப அவங்க சொல்றாரு, அதே 2 தீமோத்தேயு 1:5.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய அன்னையாருக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த தீமோத்தேயுடைய குடும்பம். விசுவாசமா ரட்சிப்பும் நிறைந்த ஒரு குடும்பம் தீமோத்தேயு குடும்பம். தீமோத்தேயுடைய தாய் அப்படி இருந்தாங்களா? தீமோத்தேயுடைய அப்புறம் பாட்டி அப்படி இருந்திருக்கிறாங்க. அதனால்தான் தீமோத்தேயு எப்படி வர்றாருன்னா, பவுலுக்கு எதுக்கு வல்லமையான ஒரு ஊழியத்தை செய்கிறாருன்னா, பவுல் செய்த அத்தனை ஊழியங்களையும் தீமோத்தேயுக்கு கொடுக்கிறாரு. அவ்வளவு பெரிய வல்லமையான ஊழியத்தை செய்வதற்கு காரணம் யாரா இருந்தது? தீமோத்தேயுடைய தாய், அவங்களோட பாட்டி தான் காரணம். அல்லேலூயா. அப்ப உன் பிள்ளைகள் சமுதாயத்துல நல்ல நிலையில உயர்த்தப்பட்டு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளணும்னா உன் பிள்ளைகள் நீ இப்படி வளர்த்துனா அப்படின்னு அந்த நிலையில தான் நிற்பாங்க. அகஸ்டி ஜெபக்குமார் அண்ணனை பாருங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், சென்னை பகுதியை சேர்ந்தவர் தான். ஆனா பீகாருக்கு ஆண்டவர் அழைச்சாரு, போனாரு. ஆனா அதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இருக்கு சொல்லுவோம், மனப்பாடமா ஒரு நாளைக்கு ஒரு வசனம் சொல்லணும்னா என்ன கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. ஆனா அன்றைக்கு அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், என்ன இது ஒரு சாப்பாடு சாப்பிடா கூட வசனம் சொல்ல சொல்லிதான் என்ன பண்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு. ஆனா இன்றைக்கு பீகாரே கர்த்தருக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். அப்படின்னு சொல்லுவோமா? எத்தனை அநாத ஆசிரமங்கள், எத்தனை ஸ்கூல்ஸ், காலேஜுங்க, எவ்வளவு பிள்ளைகளை படிக்க வைக்கிறார், எவ்வளவு பேர் பெற்றிருக்கிறார், எத்தனை மிஷனரிகளை உருவாக்கி இருக்கிறாரு. மிஷனரியுடைய கல்லறை தோட்டங்க பீகாரு. அது சீக்கிரம் ஒளி செய்ய முடியாது. இங்க போல எல்லாரும் பைபிள் எடுத்து ஓடிட முடியாது. இங்க போல வந்து கதவு திறந்து வச்சுட்டு நல்லா தேவன் ஆராதிக்க முடியாது. ஒரு பகுதியில் இருந்தாலும் ஒரு பகுதியில அண்டர் கிரவுண்ட் தான், குகைகள் தான், அப்படிதான் தேவன் ஆராதிக்கிற சூழ்நிலைகள். ஆனா அந்த இடத்துல போய் சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம எத்தனை வருஷங்கள் ஒரு ஆத்மா ரட்சிப்பு கூட இல்லாத சூழ்நிலையில கூட இருந்து ஊழியத்தை ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு எவ்வளவு மகிமை வச்சுக்கிறாரு பாத்தியா? அவரு அந்த ஊழியர்கள் எப்படி வச்சுக்கிறாரு பாத்தீங்கன்னா காரணம் தெரியுமா? அவர் சொல்லுவார் நிறைய நான் அவர் மெசேஜ் கேட்டது உண்டு. சின்ன வயதிலிருந்து வேத எழுத்துக்கள் அறிந்து கொண்டார். சிறு வயதிலிருந்து கர்த்தருடைய விசுவாசத்திலையும் அந்த ரட்சிப்பு கேட்டவனா இருந்ததுனாலதான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய உலகத்துக்கு உப்பாக வெளிச்சமா தேவன் வச்சிருக்கிறார். அப்ப தேவன் உன் பிள்ளைகள் சமுதாயத்துல எல்லா தரப்பட்ட காரியத்துல தேவன் உங்களை உயர்த்தி வைக்கணும், குடும்பத்தை உயர்த்தி வைக்கணும்னா ஆண்டவருக்கு இன்னைக்கு ஒப்பு கொடுங்க.
அப்படி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இனிமேல் என் குடும்பம், இந்த தீமோத்தேயு குடும்பம் எப்படி இருந்தாங்களோ, அந்த பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்களோ அதுபடி என் வாழ்க்கையை மாற்றுங்க, என்ன மாற்றுங்க, இனிமேல் நான் என்ன பண்ணிட்டேன், அப்படி நடக்கிறேன், இனிமேல் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுத்து வாங்க. கர்த்தர் இப்படிதான் உங்களை ஆசீர்வாதத்தை உயர்த்த முடியும். அப்படின்னு சொல்லுவோமா? அப்படின்னு சொல்லுவோமா? நல்ல கவனிங்க. அதுக்கடுத்து பிள்ளைங்களை நம்ம எப்படி வளர்க்கணும்? 1 சாமுவேல் 1வது அதிகாரம், 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 9ஆம் வசனம்.
சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தார். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் திரையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தார். அவர் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே,
கவனிங்க, படிங்க எல்லாரும். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர்
தேவரீர் உம்முடைய அடியாரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாரை மறவாமல் நினைத்தருளி, உமது அடியாருக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த அன்னாள் எவ்வளவு ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தர்கிட்ட திருப்பதி பண்ணி கேட்டு அதை செய்தவனா இருக்கிறாங்க. அண்ணா சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்துருங்க, என் சிறுமையை மாத்திடுங்க, என் கண்ணீரை தொடச்சிடுங்க. அப்படி எனக்கு ஒரு ஆண் குழந்தை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தையை உமக்கு நான் ஒப்பு கொடுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு இரவு நான் சொன்னேன், இரவு நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அப்ப நான் ஒரு காரியத்தை நான் தரிசனத்துல பார்த்தேன். குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா கட்டு உடைச்சிருந்தார் ஆண்டவர். ஆமென் சொல்லுமா? ஆமா, திருமணமாகி குழந்தை இல்லைன்னு இருக்கிறாங்கன்னா, ஒருவேளை இங்க வந்தவங்களுக்குள்ள இல்ல உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்குள்ள இந்த ஜெபங்களுக்கு அப்புறம், இந்த கூட்டங்களுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்ப்பாங்க. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுவோமா? அப்படியே ஒரு அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு சந்தோஷத்தை ஒரு பெண் முகத்திலிருந்து நான் பார்க்க ஆரம்பிச்சேன் தரிசனத்துல. அப்ப இனிமேல இந்த சபைக்கு வருகிறவங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கி இல்லாம இருப்பாங்கன்னா, ஜெபிப்பாங்கன்னா அற்புதத்தை தேவன் செய்ய போகிறாராம். அன்னைக்கு அண்ணா தேவனுடைய ஆலயத்துல போயிட்டு அழுதாங்க. அந்த நாளிலும் தேவன் அவரை ஆசீர்வதிச்சாரு. அது ஆண்டவர் ஆளுகை சொல்றாரு, இனிமேல் இந்த இடத்துல யாராவது வந்து அந்த எனக்கு குழந்தை பாக்கி மேல திருமணமாகி இத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணினாலே தேவன் கேட்டு ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப அண்ணா குழந்தை பாக்கியம் இல்லாதனால வேதனைப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, அவமானத்தை நிலையில் நிற்கிறாங்க. இப்ப இருக்கிற காலங்கள் பிரச்சனை இல்லைங்க. அந்த நாட்கள் எல்லாம் என்ன பண்ணணும், குழந்தை இல்லைன்னா திருமணமாகி சில காலம் நடக்கலைன்னா அவமானப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, முன்ன விட்டு பின்னாடி பேசுவாங்க.
அப்ப என்ன ஒரு சூழ்நிலையில அங்க இருந்திருக்கிறாங்க அன்னாளு. இப்ப போய் தேவ சமூகத்துல அழுது கேட்கிறாங்க. அதே போல நடக்குது. 28ஆம் வசனத்தை நீங்க படிங்க. 28.
ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்ட
இப்ப போறாங்க, போயிட்டு தேவனுடைய ஆலயத்தில் அழுறாங்க. ஆண்டவரே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தனே, நான் தான் வந்திருக்கிறேன், இதே இடத்துல நான் அழுதேன், இதே இடத்துல கண்ணில நின்ன, எனக்கு ஒரு குழந்தை தாங்க நின்ன, எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்து அந்த குழந்தை உனக்கு ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னேனே, அதே அன்னாள் வந்திருக்கிறேன்னு சொல்லி அழுதுட்டு அவனை கர்த்தருக்கென்று உயிரோடு உள்ள நாளெல்லாம் ஒப்பு கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னு சொல்லுவோமா? உன் பிள்ளைகளை நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறியா? ஒப்பு கொடுத்திருக்கிறியா? அவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவன் உமக்கு சொந்த ஆண்டவரு. அவனை பால் மறக்க பண்ணி அந்த சிறு வயதில் இருக்கிற அந்த சாமுவேலை அந்த தாய் விட்டு போறாங்க. எனக்கு நீங்க கொடுத்தீங்க ஆண்டவர், இனி இது உங்களுடைய சொத்து, இது உமக்குரியது, இந்த தேவனுடைய ஆலயத்திலே அவன் இருப்பான் என்று சொல்லி தேவனுக்காக தன் மகனை ஒப்பு கொடுத்தாங்க. அப்படின்னு சொல்லுவோமா? அப்படின்னு சொல்லுவோமா? எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அதுக்கடுத்து அன்னாள் ஆசீர்வதிக்கப்பட்டு வந்தாங்க. அதுக்கு உங்களோட வாழ்க்கை தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னா உன் பிள்ளைகளை ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு என்ன பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. இனி சபையோடு இருப்ப ஆண்டவரே, சபையில எல்லா காரியத்துக்கும் என்ன பண்ண போக்குவரத்துமா இருப்போம். இனி உமக்கான ஒப்பு கொடுக்கிற அவன் வந்து சேவை பண்ணிட்டு ஊழியம் செய்யட்டும், சமுதாயத்துல படிக்கட்டும், நல்ல பெரிய பெரிய வேலைகளை செய்யட்டும், சம்பாதிக்கட்டும். ஆனா உமக்காக என்ன பண்ணட்டும், அவர்கள் சாட்சியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. அப்படின்னு சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? அதை அடுத்து நல்ல கவனிங்க, பிள்ளைகளை கோபப்படுத்தக்கூடாது. பிள்ளைகள் என்ன பண்ணக்கூடாது? வரல, யாரு வாயிலும் வரல, தூக்கம் வந்துடுச்சோ, சோர்வாகுதா, பசி எடுத்துச்சா, இல்ல இல்ல, எந்த அளவுக்கு உனக்குள்ள ஒரு ஆக்டிவா உற்சாகமா ஸ்தோத்திரம் ஆமென் அப்படி கேட்டு நிக்கிறியோ அந்த அளவுக்கு தான் நீ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே தூக்கம் மயக்கம் கேரா இருந்தா கூட இங்கதான் உட்காந்துட்டு இருப்பீங்க, சிந்தனையில எங்க இருக்கும், எங்கே இருக்கும், அப்படி இருக்கக்கூடாது. அப்படின்னு சொல்லுவோமா? இப்ப பாருங்க, லூக்கா 15வது அதிகாரத்துல 20ல இருந்து 24 உள்ள சம்பவம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அங்க ஒரு தகப்பன் ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க.
ஒரு இளைஞன் என்ன பண்றான்? தகப்பன்கிட்ட எல்லா ஆஸ்திகளை கேட்டு வாங்கி தூர தேசத்துக்கு போய் என்ன பண்ணிட்டான்? துன்மார்க்கமா ஜீவிக்கிறாரு. அப்படிதான் ஜீவிக்கிறாரு. ஆனா அந்த தேசத்துல அவன் பஞ்சம் வரும் பொழுது அவன் என்ன பண்றான்? அவனுக்கு அப்படியே பசினால் செத்து போகிற சூழ்நிலையில அவனுக்கு வருகிறது. இப்ப யோசிக்கிறான், அப்பா கிட்ட போகலாம் அப்படின்னு. அவன் திரும்பி வருகிறான். திரும்பி வருகிற இந்த காரியத்தை கவனிக்கணும். தகப்பன் அவன் தூரத்துல வருகிறதை பார்த்து ஓடி வந்து ஓடி போய் அவனை கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டு அவனுக்கு பாதரட்சியை கொடுத்து அவன் வஸ்திரத்தை மாற்றி அவன் கரங்களிலே மோதிரத்தை கொடுத்து கொழுத்த கன்று அடிக்க வச்சு ஒரு பெரிய விருந்தை ஏற்படுத்துறாரு. யாரு? தகப்பன். ஏன் இந்த சம்பவத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு நல்ல தாய் தகப்பனாய் நாம் இருக்கிறோம் என்றால் பிள்ளைகள் செய்கிற தவறான காரியத்தை மன்னிக்க தெரிந்து கொள்ளுங்க. நான் உன்னை பெற்றெடுத்தேன், நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன், உன்னை படிக்க வச்சேன், என்னை இப்படி பேசிட்டேடா, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டேடா, இப்படி பண்ணிட்டேடான்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் எவ்வளவு பேரு. இப்படி நீங்க புலம்பிட்டு இருந்தா அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில எப்படி ஆசீர்வாதத்தை அவங்க பார்க்க முடியும்? ஆனா இந்த தகப்பன் பாருங்க, அவன் கொஞ்சமான பாவத்தை செய்தான். இளைய மகன், மூத்த மகன் வந்து சொல்றான், வாசப்படி நின்னு சொல்றான். இளைய மகன் இருக்கிறான், தகப்பன் இருக்கிறான், வேலைக்காரங்க சுத்தி இருக்கிறாங்க. இப்ப மூத்த மகன் சொல்றான், வேசில் இருக்கிற உன் ஆசையை அழிச்சு போட்டுவேன். என்ன தப்பு செய்து நிற்கிறான் அவன்? எல்லா பண பொருளை எல்லாத்தையும் வேசிக்கிட்டு அழிச்சு போட்டு வந்தவன். சரி, நான் ஒண்ணு எனக்கு ஒரு யோசனை, இந்த அதிகாரம் படிக்க சொல்ல, அப்பா கிட்ட இருந்து அவ்வளவு ஆஸ்திகளை எடுத்துன்னு போனார்ல, சொத்துக்களை எடுத்துன்னு போனார்ல, எவ்வளவு எடுத்துன்னு போயிருப்பாரு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியுமா? ஆனா ஒரு காரியத்தை நம்ம, அந்த தகப்பன் எப்படிப்பட்டவர்? ஏழப்பட்டவரா? அந்த தகப்பன் ஏழப்பட்டவரா? ஏழப்பட்டவரே இல்ல. கோட்டீஸ்வரனுக்கே, சத்தமா சொல்ல, கோட்டீஸ்வரனுக்கே கோட்டீஸ்வரர். அப்ப அவனுக்கு வர வேண்டிய பங்கு கொடுத்திருப்பாருன்னா எத்தனை கோடி எடுத்துன்னு போயிருப்பாரு? எத்தனை லட்சம் கோடி எடுத்துன்னு போயிருப்பாரு? யோசிக்கிறீங்களா? கரெக்ட் தானே சொல்றது இது? அப்ப அத்தனை லட்சம் கோடிகளும் அத்தனை ஆயிரம் கோடிகளையும் என்ன பண்ணிட்டாரு? அழிச்சிட்டு வந்தவர். இல்ல, மூத்த மகனுக்கு கொஞ்சம் கூட அவனை மன்னிக்க முடியல. ஆனா தகப்பன், என் பிள்ளை எப்ப வரும், என் பிள்ளை எப்ப வரும் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவனை கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டு, உனக்கு நான் காத்துட்டு இருந்தேன், உனக்காக என் மகனை உனக்காக நான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லி அவனை கட்டி அணைத்து அவனை ஆசீர்வதிச்சார், அவனை மன்னிச்சாரு. அப்பா எனக்கு வேலைக்காரன் ஏத்துக்கோ, மகனை சொல்றதுக்கு நான் பாத்திரன் அல்ல.
அப்படியே தகப்பன் அவன் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவனை மன்னித்தானாம். அப்படின்னு சொல்லுவோமா? உன் பிள்ளைகளை மன்னிங்க. அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கிடுறோம், அவங்களை கோபப்படுத்துறோம். என்ன நம்மளுக்குள்ள ஒரு பெரிய கெத்து, பெற்றோர்களுக்குள்ள ஒரு பெரிய கெத்துன்னு தெரியுமா? நான் பெற்றேன்ல, நான் படிக்க வச்சேன்ல, அந்த கெத்து காட்டுறோம். அப்படி இல்லை. தாய் தகப்பன்னா அது உயர்ந்த ஸ்தானம், அது கனத்துக்குரியதுதான். ஆனா நீங்க நம்ம கனத்துக்குரியவங்களா இருக்கிறோம்னா பிள்ளைங்க அடுத்த ஒரு குடும்ப வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கலாம், இல்ல குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்து இப்பதான் ஆரம்ப காலங்களா இருக்கலாம். உன் மனைவி பற்றி கேட்கிறியே, அப்படி கேட்கிறியே, எத்தனை குழப்பம் இன்னைக்கு இருக்குது தெரியுமா? பிள்ளைங்களை மனசார மன்னிக்க முடியல. பிள்ளைகள் மேல வெறுப்பா இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல பிள்ளையை மன்னிச்சேன், உன் பிள்ளைகளை மன்னிச்சு நல்லா இருப்படா, நீ ஏதோ சூழ்நிலை நிமித்தமா அப்படி இருக்கிற, அப்படி பேசுற, கொஞ்சம் நான் சொன்னவர் கேட்க மாட்டேங்கிற, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏசப்பா என் ஜெபத்தை கேட்பாரு, நீ நல்லா இருப்ப, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீ நல்லா படிப்ப, உனக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும், பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை வாழ்த்தி அவங்களை மன்னிச்சு அவங்களை பிளஸிங் பண்ணுங்க. யார் இதை செய்ய மாட்டேங்கிறோம்? அது இல்லையா? பிள்ளைகளை மன்னிக்க பழகணும் அப்படின்னு சொல்லுவோமா? நீங்க நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13வது அதிகாரத்துல 12, 13 நீங்க வீட்டுல போய் படித்துக் கொள்ளுங்க. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13வது அதிகாரம் 12, 13 வசனங்களை நீங்க வீட்டுல படிச்சுக் கொள்ளுங்க. மனோவா கர்த்தரிடத்துல கேட்கிறாரா, எப்படி நான் வளர்க்கணும் இந்த பிள்ளையை, இந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும் என்று சொல்லி மனோவா கர்த்தருக்கு என்ன பண்றாரு? கேட்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு நீங்க பிள்ளை கொடுக்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளையை கொடுத்துட்டீங்க, அதோடு நிறுத்துறோம். நம்ம குழந்தை எல்லாமே சேசப்பாடு கேட்டேன், அழகான ஆண் குழந்தையை என்ன பண்ணாரு, அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதோ நின்றுறோம். அதுக்கு அடுத்து ஒரு காரியம் இருக்குது, அந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும், பிள்ளைகள் எப்படி வளர்க்கணும். ஆண்டு என்ன பண்ண மனோவ நம்ம கர்த்தருக்கு என்ன பண்றாருன்னா விசாரிக்கிறவரா இருந்தாரு. ஒவ்வொரு நாள் ஜெபிக்கணும், என் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் ஆண்டவரே, இதுக்கு என்ன புத்திமதி சொல்லி அனுப்பணும் என்று சொல்லி கர்த்தருக்கு நீ என்ன பண்ண கேட்கணும். அவங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்றது வாலிப வயசுல, அவங்க படிப்பு சம்பந்தப்பட்ட காரியத்துல நான் அவங்களை எப்படி நடத்தணும், அவங்களுக்கு என்ன எந்த எந்த நாள்ல எந்த வயசுல அவங்களுக்கு திருமண காரியத்தை உண்டு பண்ணட்டும், எந்த வயசுல ஞானஸ்தானத்துக்கு நடத்தணும் ஆண்டவர் அப்படி ஆண்டவர் கேட்டு கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் இயேசுவை கேட்டு உன் பிள்ளைங்களை நீங்க வளர்க்கணும்.
அல்லேலூயா. தைரியமா சொல்ல முடியுமா நான் அப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு? ஒரு விசுவாசி கை தூக்க முடியுமா? ஒருத்தர் தூக்க முடியுமா? அப்ப இந்த பைபிள் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நம்ம எழுதி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். யாரும் அது செய்யல. இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் இருதயத்தை என்ன பண்ணாங்கிறானா? இருளாக்கி வச்சிருக்கிறான், மனக்கண்ணை கட்டி வச்சிருக்கிறான் வசனம் சொல்லுது. இந்த அளவுக்கு வேத சத்தியத்தை அறிஞ்சு நாம் நடக்கக்கூடாதபடி, பிள்ளைகளையும் அடுத்த சந்ததியும் நடக்கக்கூடாதபடி அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தின் அதிபதி என்ன பண்ணிக்கிறான்? உங்க கண்ணை மனக்கண்ணை குருடாக்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு வேதத்துல நம்மளுக்கு சொல்றார் ஆண்டவர். அப்போ அந்த வசனம் உறுதிப்படுது இல்ல, அது நடந்து கொண்டுதானே இருக்குது. ரொம்ப ரொம்ப நாளும் நாளை வருஷங்களை வீணா கழிச்சிட்டோம், வீணா கழிச்சிட்டோம். சுயநலமா ஒரு வேத அறிவே நம்மளுக்கு ஒரு இல்லாம, என்னன்னு சொல்றேன், ஒரு வேத அறிவே இல்லாம சத்தியத்தை தெரிஞ்சும் அதுக்கு செவி சாய்க்காம எந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு அப்படிதான் போயிட்டு நம்ம. ஆனா இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நாளை இனி நாளை கடத்தாத, இன்றே உனக்கு ரட்சண நாளை வச்சிருக்கிறார். இதுவே இன்னைக்கு அனுமதித்த காலம். இன்றையிலிருந்து உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு, குடும்பமா இவனை ஒப்புக்கொடு, அப்படியே டோட்டலா உன் குடும்பத்தை மாத்தி ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றாரு. ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? யோபு 1:5 நீங்க படிக்க வேண்டாம், வீட்டுல படித்துக் கொள்ளுங்க. யோபு இந்த பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய தகப்பனாய் இருக்கிறார். நல்ல ஒரு தலைவனாய், ஆவிக்குரிய தலைவனாய் தன் பிள்ளைகளுக்கு இருந்திருக்கிறார். உன் பிள்ளைகளுக்கு நீ மாம்சத்துக்குரிய தாய் தகப்பன் தான், ஆனா ஆவிக்குரிய தகப்பனாய், ஆவிக்குரிய ஒரு தாயாய் இருக்கணும். நல்லா அவங்களை வழி நடத்தக்கூடிய நல்ல ஒரு தலைவனா, லீடரா நீ, ஆவிக்குரிய லீடரா நீ உன் பிள்ளைகளுக்கு இருக்கணும். ஆமென் சொல்லுவோமா? யோபு தன் பிள்ளைகளுக்கு அப்படிதான் இருந்தார். ஆமென் சொல்லுவோமா? அதுக்கடுத்து 1 சாமுவேல் 3ஆவது அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்க. ஏலி எப்படி இருந்தாரா? ஒரு ஆசாரியன், சத்தியத்தை தெரிந்தவர். தாம் பிள்ளைகள் தப்பு செய்யறாங்க என்பது கூட தெரிஞ்சும் கண்டிக்கலைங்க. என்ன பண்ணல? கண்டிக்கல. அது போல ஒரு பெற்றோராய், ஒரு பேரண்ட்ஸா இருக்கக்கூடாது. அப்படிதானுங்க? அப்படிதானே? எலிய போல ஒரு பேரண்ட்ஸ் என்ன பண்ணீங்க? இருக்கக்கூடாது. அவங்க தப்பு செய்யறாங்க என்பதை கூட தெரிஞ்சு கூட அவன் கண்டிக்கல. எப்படி முடிவாச்சு பாத்தியா? பெரிய பிள்ளைகள் மரணம் எப்படி நடந்துச்சு பாத்தியா? உன் பிள்ளைகளை கண்டிங்க. பிள்ளைகளை பெரும்பால் கையாள ஒரு பகைப்பான், கண்டி. தீமோத்தேயுல சொல்ல சொல்ல சொல்றாரு, கர்த்தருடைய வசனம் எதுக்கு இருக்குதா?
கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதி நடப்பிக்கிறதுக்காக இருக்குது. கடிஞ்சு கொள்ளலாம். இப்போ நம்ம ஒரு உணவு சாப்பிடுறோம், ஒரே சுவை உள்ளதே சாப்பிடுறோமா? அப்படி சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் தான். 5 வகையான சுவைகள் சொல்லுவாங்க. அப்ப எல்லாமே என்ன பண்ற, காரம், இனிப்பு, கசப்பு, தோற்பு, இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுறோம். அதுதான் உடம்புக்கு என்ன பண்ணுது? அது போல வாழ்க்கையில எப்பவுமே அப்படி அது என்ன பண்ணக்கூடாது, பிள்ளைகள் ஒரே மாதிரி பண்ணக்கூடாது. எல்லாமே என்ன பண்ணணும், கலந்து இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப எலியின் பிள்ளைகளை போல, எலியின் பிள்ளைகளை போல ஒரு பிள்ளைகள் இருக்கக்கூடாது. அவரை போல நீங்கள் ஒரு பெற்றோரா இருக்க கூடாது. 1 சாமுவேல் இல்ல, சாரி, 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 5-6 நீங்க படிக்க வேண்டாம். 1 ராஜாக்கள் 1வது அதிகாரம் 5-6 வசனங்கள் படிச்சுன்னா, தாவீதுக்கு ஒரு மகன், அந்த மகனை குறித்து அவன் சொல்லப்படுற அதோனியா. அந்த மகன் பேர் என்னன்னா அதோனியா. அவன் பார்வைக்கு மிகவும் அழகு உள்ளவன். சிஸ்டர் கவனிக்கணும், அவன் பார்வைக்கு ரொம்ப அழகு உள்ளவன். ஆனா இவன் அழகு உள்ளவனா இருந்தனால தாவீது என்ன பண்ண, ஒரு முறை கூட அவனை கடிஞ்சி பேசுனதே இல்லைங்க. யாரு? தாவீது. ஆனா நம் தாவீது நம் தகப்பனார்கள், அவங்க எல்லாம் முப்பிதாக்கள், தகப்பனார்கள். அவங்களை குறித்து எவ்வளவு நம்ம வேதத்தில் இயேசுவே நம் கர்த்தரே சொல்றாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்றாரு. ஆனா அவங்களுடைய சர்க்கிள் கூட இருக்கிறது. அவன் அழகுள்ள பிள்ளை என்று சொல்லி அவனை வளர்த்துட்டாரு. ஆனா அவனுடைய பாவமான காரியத்தை என்ன பண்ணல, கடிஞ்சிக்கல. அதுக்கடுத்து அந்த அதிகாரத்துல அவன் நீங்க முன்ன பின்ன வாசித்தீங்கன்னா, இந்த அதோனி தாவீதின் மகன் அவனுடைய எண்ணமும் அவனுடைய ஆசைகளும் எப்படி போச்சுன்னா தாவீதுக்கு ஆப்போசிட்டா நின்னுடுச்சு. அல்லேலூயா. அப்படி இருக்கக்கூடாது உன் பிள்ளைகள் அதோனிய போல. தாவீது அந்த நேரத்துல சரியா என்ன பண்ணல, தன் பிள்ளைகளை கடிந்து கொள்ள, அது மாதிரி இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுவோமா?